Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேது நினச்ச மாதிரியே மந்திர பூவை எடுத்தாச்சு, எப்படியும் இந்த காட்டிலேருந்து வெளியில் போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தமிழை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது பள்ளம் இருக்கிறத பார்க்காம அந்த பள்ளத்தில் ரெண்டு பேருமே விழ மறுபடியும் பள்ளத்துலேருந்து எப்படி மேலே ஏறி வருதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க இங்கே தமிழும் சேதுவும். உடனே தமிழும், நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படியும் இந்த பள்ளத்துலேருந்து நம்ம வெளியில் போயிடலாம். முதல்ல நீங்கள் என்ன தூக்கி விடுங்க, நான் மேலே போயிட்டு என்னுடைய முந்தானியை போடுறேன், நீங்கள் பிடிச்சிக்கிட்டே மேலே வந்துடலாம். ஒரு வழியாக நாம் இருந்த இடத்துக்கும் போயாச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையுமே வராது, எதுக்கும் நம்ம பயப்பட வேண்டாங்க அப்படின்னு சொல்ல இங்கே சேது தன்னால் ஆன முயற்சியை செய்கிறாரு. எப்படியாவது தமிழை முதல்ல மேலே ஏற்றி விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் அவரால் கொஞ்சம் கூட முடியவே இல்லை. அங்கே இங்கேன்னு அலைஞ்சதால் அவருக்கு கொஞ்சம் அவர் ரொம்பவே டயர்டாக இருந்ததால் எதையுமே செய்ய முடியல. உடனே பக்கத்தில் உட்காந்துட்ருக்க தமிழ் சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படியாவது மேலே போகிற வழியை கண்டுபிடிக்கலாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்க. என்னன்னு தெரியல தமிழ், இதிலேருந்து எப்படி மேலே போகன்னு ஒன்றுமே புரியல. பூவை எடுத்தாச்சு, அங்கே அப்பா அம்மா எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு போயிடலான்னு பார்த்தா இப்படி நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீயும் மாசமாக இருக்க, நீ என்னை தேடி ஏன் தமிழ் வந்த? நான் நம்ம குழந்தைக்காக தான் இந்த பூவை எடுக்கணும் அப்படின்னுட்டு என் அம்மாவே வந்து நமக்கு குழந்தையாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ஆசையிலையும் ஆர்வத்திலையும் பூவை தேடி வந்தேன். ஆனால் நீ எனக்காக இப்படி வருவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சேது சொல்கிறாரு. அதுக்குடனே தமிழும், நீங்களே நம்ம குழந்தைக்காக இப்படி பூவெல்லாம் தேடி கிளம்பும்போது நீங்கள் வரலையேன்ற மனவேதனையில் நான் மட்டும் எப்படி அங்கே அவங்க கூட இருக்க முடியும்? அதனால தான் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் இருக்கணும். உங்களுக்கு என்ன ஆனாலும் அது எனக்கும் நடக்கணுன்றதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன். இப்போ உங்களை பார்த்துட்டேன், அதுவே போதும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியும் நம்ம திரும்பி போயிடலாங்க அப்படின்னு சொல்ல, அதான் எப்படின்னு தெரியல, அந்த ஆஃபீஸர்ஸ் யாராவது வந்தாவது கொஞ்சம் உதவி கேட்கலாம், இங்கேருந்து கிளம்ப வாய்ப்பு இருக்குது. ஆனால் சுற்றி யாருமே இல்லையே, இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டு பார்த்துட்டேன், உதவி செய்யுங்கன்னு எவ்வளவோ சத்தமாக கூப்பிட்டேன், ஆனால் யாருமே இந்த பக்கம் வர மாதிரி தெரியலையே. நாம் இப்போ எங்கே இருக்கோம், எப்படி மேலே போக போகிறோம், இல்லை நம்ம இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிச்சி போக போகிறோன்னு ஒன்றுமே தெரியலையே. அப்படி யாரும் நம்மளை கண்டுபிடிச்சி இங்கே வரலனா அப்புறம் ஒரு மாதம் ஆனாலும் இங்கே தானே இருக்கணும், வேறு வழியே இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு சேது. இங்கே சேதுவோட நிலைமையை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட தமிழ் எப்பயும் போல் இங்கேருந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக அவங்க இருந்த இடத்துக்கு கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லி இங்கே தமிழ் சாமியவும் வேண்டிக்கிறாங்க. உடனே சேது, ஆமாம் இப்போ எதுக்காக நீ வேண்டிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, எல்லாத்துக்காகவும் தான். நீங்கள் ரொம்ப மனசு வேதனையிலையும் கஷ்டத்துலையும் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. இங்கேருந்து போக முடியுமோ முடியாதோ அப்படின்ற எண்ணத்தில் இருக்கீங்க. கண்டிப்பாக நாம் இங்கேருந்து போயிடுவோங்க. அதனால தான் நான் நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், யாராவது உதவி வருவாங்க, அப்படி இல்லைன்னா நாமளே முயற்சி செஞ்சு இங்கேருந்து போயிடலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் என் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா, நம்ம வீட்டில் இல்லை மற்றவங்கன்னு எல்லாரும் என்னை ஏற்றுக்கணுன்னு தான் நான் நல்லா வேண்டியிருக்கேன். எனக்கும் அப்படி இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சேது சொல்கிறாரு, நானும் உன் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தேன். உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தேன். நீ மட்டும் எங்கள் அப்பாவை செயலுக்கு அனுப்பாமல் இருந்திருந்தா நீ நினச்சது எல்லாமே நடந்திருக்கும். ஆனால் நீ அப்படி இல்லையே, செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்ச. அதனால தானே உன் மேலே குடும்பமே கோவத்தில் இருக்கிறாங்க. இன்னும் பார்ப்போம் எங்கள் அப்பா எப்படி மனசிறங்கி வந்து உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருக்காரோ அதே மாதிரி உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாருனா நானும் உன்னை கண்டிப்பாக மனைவியாக ஏற்றுக்கிட்டு நான் உன்னை எப்படி பாசமாக பார்த்துக்கணும்னு நினச்சனோ அதே மாதிரி பார்த்துக்க தான் போகிறேன். அது வரைக்கும் இதை பற்றிலாம் நீ ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே தமிழ் சொல்கிறாங்க, எங்க உங்கள் அம்மாவே நம்மளுக்கு குழந்தையாக கிடைக்க போகிறாங்கன்ற நம்பிக்கையில் இப்படி பூவெல்லாம் எடுக்க வந்திருக்கீங்க. நம்ம குழந்தை மேலே உள்ள பாசம் அப்போ என் மேலே இல்லையா என்ன? கண்டிப்பாக எனக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மனசும் உங்களுக்கு இருக்குங்க. என் மேலே இருக்கிற பாசத்தை சீக்கிரமாகவே நான் வெளியில் கொண்டு வருவேன். நீங்களே மனசார என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்க தான் போகிறீங்க. அது வரைக்கும் நான் கண்டிப்பாக காத்துட்ருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது சேது எந்த பதிலுமே பேசாமல் இருக்கார். அந்த சமயம் சொல்கிறாரு, ஆமாம் அங்கே இங்கேன்னு நம்ம எங்கெங்கேயோ போய் அலைஞ்சிட்டோம். உனக்கு டயர்டாக இருக்கா? இல்லை எதுவும் உனக்கு பிரச்சனை இல்லைல்ல? நம்ம குழந்த நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, குழந்த மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிற என் மாமா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? குழந்த மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரு, யாருக்கும் தெரியாமல் பூவெல்லாம் எடுக்க வந்திருக்காரு. ஆனால் எனக்கு குழந்தையும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சால் அவர் எவ்வளோ மனசு வேதனைப்படுவார். இல்லாத குழந்த மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரே என் மாமா அப்படின்னு சேதுவை நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா, இல்லை இல்லாத குழந்தைக்காக இவ்வளோ பாசம் காட்டிகிட்டு இருக்க சேதுவை நினச்சி மனசு வேதனைப்படுறதான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க இங்கே தமிழ். இங்கே தமிழும் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சமும் போயிருச்சு, அது மட்டும் இல்லாமல் இருட்டிக்கிட்டே இருக்குது. எப்படி மாமா நம்ம இங்கேருந்து வெளியில் போகிறது? எனக்கும் கொஞ்சம் ரொம்ப டயர்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி தமிழ் என் மேலே சாஞ்சிக்க, மெதுவாக தூங்கு, நான் தான் உன் பக்கத்தில் இருக்கேனே. இங்கே வெளிச்சம் வந்த உடனே விடிஞ்ச உடனே இங்கேருந்து கிளம்பிடலாம், நீ கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, குழந்தைக்காக நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், ஆனால் என்னை தேடி இப்படி நீ காட்டுக்குள்ளே வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் நானும் இருப்பேன். என் மேலே உங்களுக்கு நிறைய பாசம் இருக்குன்னு தெரியும். குழந்தைக்காக மட்டும் இல்லை எனக்காகவும் தானே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இங்கே அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறாங்க தமிழ். ஆனால் மறுபடியும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எப்படியாவது இங்கேருந்து கிளம்பி ஆகணுமே, என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற சேது இங்கே மெதுவாக தமிழை பார்க்குறாரு. தமிழ் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நீ மட்டும் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை செய்யாமல் இருந்திருந்தா நான் உன்னை ராணி மாதிரி பார்த்துட்டு இருந்திருப்பேன். உனக்குன்னு ஒரு கஷ்டம் வந்திருக்காது, நீ அந்த செட்டில் இருக்க வேண்டிய நிலமை வந்திருக்காது. வீட்டை விட்டு மாசமாக இருந்த நீ வெளியில் தங்கிட்டு இருந்தப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே தமிழ். நீ எப்பயும் போல் எங்கள் வீட்டில் மருமகளாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு உன்னை நான் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் என்னென்னவோ நடந்துருச்சு. இருந்தாலும் எனக்குன்னு என் அம்மாவே குழந்தையா பிறக்க போகிறாங்க, அந்த ஒரு சந்தோஷத்தில் இருக்கேன். உன்னால தான் மறுபடியும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. அம்மா கையால் சாப்பிடாம அந்த பாசத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம நான் எத்தனையோ நாள் இருந்திருக்கேன். அப்படி இப்போ எங்கள் அம்மாவே எனக்கு குழந்தையாக வரப்போகிறாங்க. அந்த குழந்தைய ஆசை ஆசையாக பாசமாக எவ்வளோ சந்தோஷமாக நான் வளர்க்க போகிறேன் தெரியுமா அப்படின்னு அங்கே தனக்கு குழந்தை வரப்போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் நினச்சிட்ருக்கிறாரு இங்கே சேது. ஈஸ்வரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படியும் சேது திரும்பி வர போகிறதில்ல. இந்த சொத்து மட்டும் இல்லாமல் இனி இந்த குடும்பத்துக்கே மூத்த வாரிசாக இருந்து எல்லாத்தையும் செய்ய போகிறது, சொத்தை அனுபவிக்க போகிறது என் பையன் போஸ் மட்டும்தான் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் எங்கே தேடியும் சேது சாரை கண்டுபிடிக்க முடியல, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் உள்ளே போனவங்க திரும்பி வந்ததே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி எங்களெல்லாம் கேட்காம உள்ளே போனாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ராஜாங்கம் ரொம்ப கோவமாக, என்ன சொல்கிறீங்க? உங்களை நம்பி தான் நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் அங்கே காட்டுக்குள்ளே போன என் பையனையும் என் மருமகளையும் கண்டுபிடிக்காமல் இருந்திருக்கிறீங்க. பேசாமல் நானே போய் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன். எனக்கு என் பையனும் மருமகளும் முக்கியம். எங்களுக்காக நீங்கள் இந்த உதவியை கூட செய்யாமல் இருந்திருக்கிறீங்களே அப்படின்னு அங்கே இருந்தவங்களை எல்லாரையுமே இங்கே ரொம்ப கோவமாக ராஜாங்கம் பேச, அது கூடனே அங்கே சுற்றி இருந்த எல்லாரும் இனி என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அங்கே மூப்பத்தாய் சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்கள் பையனும் உங்கள் மருமகளும் திரும்பி வருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நல்லாவே விடிஞ்சிருது. உடனே இங்கே சேது சொல்கிறாங்க, தமிழ் எந்திரி தமிழ், நேரமாகுது, நம்ம இருக்கிற இடத்துக்கு போக வேண்டாமா, நம்ம அப்பா அம்மான்னு எல்லாரும் தேடிட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க ஆனாலும் எப்படி வெளியில் போகிறதுனே தெரியலையேங்க அப்படின்னு சொல்ல, நீ இரு தமிழ், உன்னை நான் மேலே ஏற்றி விடுறேன், நீ மெதுவாக போ, அப்புறமா நான் எப்படியும் மேலே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி முதல்ல தமிழை மேலே ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா சேதுவும் அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்த உடனே சேது சத்தமாக, யாராவது இங்கே இருக்கீங்களா? நாங்கள் இங்கே தான் இருக்கோம், கொஞ்சம் வந்தீங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும், சீக்கிரமாக யாராவது இங்கே வாங்க அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, உடனே அங்கே இருந்த இங்கே சேதுவோட சத்தத்தை கேட்ட ஒரு ஆஃபீஸரும், ஆமாம் அந்த சேது தம்பி உள்ளே தானே போயிருக்காரு, அவங்க சத்தம் இந்த பக்கமாக தான் வருது, நாம் போய் என்ன ஏதுன்னு பார்ப்போன்னு அங்கே தேடி வந்த ஆஃபீஸரும் இங்கே தமிழையும் சேதுவையும் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல், என்ன சார் நீங்கள் யாரை கேட்டு இப்படி வந்தீங்க, என்ன வேணாலும் இங்கே நடக்கலாம், இந்த காட்டுக்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, எங்கள் பேச்சை மீறி நீங்கள் வந்திருக்கக்கூடாது, உங்களால் உங்கள் குடும்பம் எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனையில் இருக்காங்க தெரியுமா, நாங்கள் உங்களை கண்டுபிடிக்கலன்ற கோவத்தில் இருக்கிறாரு உங்கள் அப்பா, சீக்கிரமாக கிளம்பி வாங்க சேது சார் அப்படின்னு சேதுவையும் தமிழையும் ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அவங்க எங்கே இருந்தாங்களோ அந்த இடத்துக்கே கூட்டிகிட்டு வராங்க. அந்த சமயம் ராஜாங்கம், நானும் கிளம்புறேன், என் பையனை தேடி கண்டுபிடிக்காம நான் திரும்பி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்ப, அங்கே வந்த ஆஃபீஸரும் உங்கள் பையன் கிடச்சிட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா அப்படின்னு சொல்ல, சேது வந்துட்டியாப்பா, ஏன் சேது இப்படி போனேன் அப்படின்னு கேட்க, காரணமாக தான்ப்பா போனேன், நம்ம அம்மாவுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்ல, என்ன சேது நீ இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கியே, 2 நாள் ஆகுது, நீயும் இந்த தமிழும் எங்கே போனீங்க, என்ன ஆனீங்க, திரும்பி வருவீங்களோ மாட்டீங்களோ அப்படின்னு நாங்கள் என்ன செய்யனே தெரியாமல் இருந்தோம் தெரியுமா, ஒரு வழியாக நீ வந்துட்ட, இப்போ தான் எனக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, அங்கே பாரு உங்கள் அம்மா கண் கலங்கி நிற்கிறா, ஒவ்வொருத்தரும் நீங்கள் வருவீங்களோ மாட்டீங்களோன்ற பயத்தில் வேற இருந்தோம், ஏன்பா இப்படியெல்லாம் செய்கிற அப்படின்னு சொல்ல, அப்பா இங்கே பாருங்கப்பா நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு, என் கையில் என்ன இருக்குன்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த பூவை அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட காமிக்க உடனே ராஜாங்கமும், ஏன் தம்பி இதுக்காகவாப்பா நீ போன அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா இதுக்காகவே தான் போனேன், அம்மாவே எனக்கு குழந்தையா கிடைக்கணும் அப்படின்ற ஆசையில தான்ப்பா இந்த பூவை எடுக்க போனேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாரு. இங்கே உடனே அங்கே இருந்த மூப்பத்தாயும், என்னப்பா சேது பூவெல்லாம் கொண்டு வந்துட்டியா? இதுதான்ப்பா அந்த மந்திர பூ, இந்த பூவை நீ எடுத்துகிட்டு வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க, ஆனாலும் நீ கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வருவீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கண்டிப்பாக உங்கள் அம்மாவே உனக்கு குழந்தையா பிறக்க போகிறா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது இங்கே சேது ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு. ஆனால் தமிழுக்கும் ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் சேதுவோட அம்மாவும் என்ன நடக்குதுன்னு தெரியல. இவங்க எல்லாரும் இங்கே தமிழுக்கு குழந்தை பிறக்க போகுது, அதுவும் சேதுவோட அம்மாவே குழந்தையா பிறக்க போகிறாங்கன்ற நம்பிக்கையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழுக்கு இப்போ வரைக்கும் தமிழ் மாசமாகவே இல்லை, போய் சொல்லி வேற ஏமாத்திட்டு இருக்கோம். இந்த உண்மை வெளியில் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க தமிழும் இங்கே சேதுவோட அம்மாவும். உடனே இங்கே முப்பத்தாயும், நீ தான் பூவை கொண்டு வந்துட்டியேப்பா சேது தம்பி, அந்த பூவை கொண்டு வந்து இங்கே நாட்டுச்சி அம்மன் முன்னாடி வச்சு நல்லா வேண்டிக்கோ, நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும், உங்கள் அம்மாவே உனக்கு மகளாக வரப்போகிறாங்க, அந்த சந்தோஷத்தில் நீ நல்லா வேண்டிக்கப்பான்னு சொல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சை மண்ணை பிடிச்சி நீ விளக்கேற்றணும், அந்த விளக்கால உனக்கு எல்லாமே இனி நல்லதாக தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே ரொம்ப நம்பிக்கையாக சேதுவும் சந்தோஷத்தோட இங்கே மூப்பத்தாய் சொன்ன எல்லாத்தையுமே செய்கிறாங்க. பூவை வச்சுட்டு நல்லா வேண்டிக்கிறாரு. அதே மாதிரி அந்த மண்ணை பிடிச்சி விளக்கேற்றுறாரு. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி அந்த விளக்கு ரொம்ப நல்லா எரியுது. இதை பார்த்துட்டு இங்கே சேது சந்தோஷப்படுறாரு. ஆனால் தமிழ் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. மோகனாவுக்கும் ஒன்றுமே புரியல, என்னது இது, நமக்குன்னு ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கிறப்ப இந்த விளக்கு இவ்வளோ நல்லா எரியுதே, அப்போ எப்படி இதெல்லாம் வந்து ஒரு வேளை நடக்குமா, என்ன எப்படி நம்புறதுன்னு வேற புரியல அப்படின்ற மாதிரி தமிழ் யோசிக்க, இங்கே மோகனாவும் நாம் கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நம்பணும், மறுபடியும் தமிழும் என் பையன் சேதுவும் திரும்பி வந்ததே இந்த சாமி அருளால் தான், அப்போ கண்டிப்பாக இது எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது, சீக்கிரமாகவே தமிழ் வந்து மாசமாக தான் போகிறா, எங்களுக்குன்னு குடும்ப வாரிசும் கிடைக்க தான் போகுது அப்படின்ற நம்பிக்கையோட மோகனா இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. என் மேலே உள்ள பாசத்துலேயும் குழந்தை வரப்போகுது அப்படின்ற ஒரு ஆசையிலையும் இங்கே சேது மாமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஆனால் இது எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் அவரால் தாங்கிக்க முடியாதே, இந்த குழந்தைக்காக தானே பூ எடுக்க இவ்வளோ கஷ்டப்பட்டார், இல்லாத குழந்தைக்காக இவ்வளோ ஆசைப்பட்டுட்ருக்காரு சேது மாமா அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ். உடனே ராஜாங்கம் அங்கேருந்த எல்லார்கிட்டேயுமே நன்றி சொல்லிட்டு, நாங்கள் உடனே ஊருக்கு கிளம்புறோம், இன்னும் இங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராது, அதுவும் என் பையன் மருமகன்னு எல்லாரும் ரொம்பவே களைப்பாக இருப்பாங்க, அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லையாவது போய் கொஞ்ச நேரம் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. ஆனால் அங்கே ரூமுக்கு வந்த தமிழுக்கு ஒன்றுமே செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மயக்கமாக வருது அப்படின்னு சொல்ல உடனே மோகனாவும் என்ன தமிழ் என்னாச்சு, உனக்கு டயர்டாக இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் என்னால் சாப்பிட முடியல, ரொம்ப மயக்கமாகவே வருது அப்படின்னு சொல்ல அங்கேருந்து சேதுவும் அம்மா ஏற்கனவே தமிழ் மாசமாக இருக்கா, அதுவும் சாப்பிடாம காட்டுக்குள்ளே என்னை தேடி வந்து அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது போய் என்ன ஏதுன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்ல உடனே மோகனாவும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தமிழ் மாசமாக இல்லை அப்படின்ற உண்மை தெரிஞ்சால் வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும், அதுக்கப்புறமா தமிழ் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாதே அப்படின்னு நினச்ச மோகனாவும் சேது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன்னை தேடி வந்துட்டு இங்கே தமிழ் ஒழுங்காக சாப்பிடாம இருக்க போய் தான் இப்படி இருக்குன்னு சொல்ல இங்கே சேது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம போய் என்ன ஏதுன்னு முதல்ல பார்த்துட்டு வருவோம், தமிழுக்கும் குழந்தைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற பயமாகவே இருக்குதுமா, அங்கே டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு தடவை பார்த்துட்டு வந்தாச்சுன்னா எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், நல்லபடியாக என் அம்மாவே குழந்தையா பிறக்க போகிறாங்கன்ற ஆசையில் இருக்கேன், வா தமிழ் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல மோகனாவுக்கு என்ன செய்யனே தெரியாமல் தமிழும் இங்கே தமிழை கூட்டிகிட்டு சேது கிளம்பும்போது வேறு வழி இல்லாமல் மோகனாவும் கூடயே போகிறாங்க. மோகனா பயந்துக்கிட்டே போகிறாங்க. இந்த தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறமா இங்கே தமிழ் மாசமாக இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டா சேதுவால் கண்டிப்பாக தாங்கிக்க முடியாது, குழந்தைக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்ட சேதுவால் இது எதையுமே தாங்கிக்க முடியாது, அதுக்கப்புறமா வீட்டை விட்டே தமிழை வெளியில் அனுப்பிடுவாங்களே சேது அப்படின்ற ஒரு பயத்தில் அங்கே போக டாக்டரும் தமிழை செக் பண்ணுறாங்க. இங்கே சேது டாக்டர்கிட்ட தமிழ் என் மனைவி, அவளுக்கு ரொம்பவே மயக்கமாக இருக்குது, அவள் மாசமாக வேற இருக்கா, கொஞ்சம் என்னென்னு பாருங்களேன், எனக்கு ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது, காட்டுக்குள்ளே என்னை தேடி வந்து அவள் ஒழுங்காக சாப்பிடாம அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, கொஞ்சம் பாருங்கள், என் குழந்தை நல்லா இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டுட்ருக்க மோகனா பேசாமல் செய்துக்கிட்டேயாவது உண்மையை சொல்லிடலாமா, என் பையன் இவ்வளோ மனசு வேதனைப்படுறான், குழந்தைக்காக இவ்வளோ ஆசைப்படுறானே அப்படின்னு நினச்சி அவங்களும் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்க டாக்டர் அங்கே தமிழை நல்லபடியாக பார்த்துட்டு இங்கே ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, மாசமாக இருக்க உங்கள் மனைவி தமிழ் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்காங்க, குழந்தையும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது, நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல ஒரு குழந்தைய இவங்க பெற்று கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்ல இங்கே மோகனாவுக்கு என்ன அப்படின்னு ஒன்றுமே புரியல.
இங்கே.
டாக்டர் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தமிழ் மாசமாகவே இல்லைன்ற உண்மை தெரிய வந்தது, ஆனால் இவங்க இப்போ தமிழ் மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க மோகனா. உடனே தமிழுக்கும் எதுவும் தெரியாமல் மறுபடியும் டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, உண்மையாகவே நான் மாசமாக தான் இருக்கேனா டாக்டர் அப்படின்னு கேட்க, ஆமாம்மா இதில் என்ன சந்தேகம், நீ மாசமாகவே தான் இருக்க, இனி ஆரோக்கியமான உணவெல்லாம் சாப்பிடணும், எதுக்கும் பயப்படக்கூடாது, உனக்குன்னு ஒரு குழந்தை வரப்போகுது, நீ அம்மாவாயிட்டமா தமிழ் அப்படின்னு அவங்க சொல்ல இங்கே மோகனா சந்தோஷத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உண்மையாவ டாக்டர்னு கேட்க, ஆமாம் நீங்களும் ஏன் சந்தேகப்படுறீங்க, தமிழ் மாசமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டு இங்கே யோசிக்கிறாங்க மோகனா.
என் பையன் ஆசைப்பட்டு பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்தான். அந்த மண்ணை பிடிச்சி விளக்கேற்றுனா அந்த ஒரு நம்பிக்கையாலையும் காட்டுச்சி அம்மனோட அருளாலையும் இப்போ தமிழ் மாசமாயிட்டான்னு டாக்டர் சொன்னதை கேட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே உண்மையாக நடத்தி வச்சது அந்த காட்டுச்சி அம்மன் மட்டும்தான். இனி காட்டுச்சி அம்மனோட அருளால் சேதுவும் இங்கே தமிழும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் அதுவே போதும். நடக்காதுன்னு நினச்ச எல்லாத்தையுமே சாமி நடத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க மோகனா.